எவருக்கும் வணக்கம் என்னுடைய பேர் வெற்றிச்செந்தி நான் ஒரு ரிட்டையர்டு மேத்ஸ் டீச்சர் ரிட்டையர் ஆகி ரெண்டு வருஷம் ஆகப்போகுது நான் வந்து ஏற்கனவே சில தியான பயிற்சிகளை நான் செய்து தான் இருக்கிறேன் அது கொஞ்சம் டிஸ்கன்யூ ஆச்சுது திருப்பி என்னால் கண்ணி பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தது பண்ணாலும் என்ன தான் உட்கார்ந்தாலும் மெடிடேஷனில் என்னுடைய மனம் ஈடுபட்ட மாதிரி தெரியலை அந்த ஒரு சூழ்நிலையில் தான் அந்த அக அமைதி தியானம் அப்படிங்கிற ஒரு இதை வந்து விளம்பரத்தை நான் பார்த்தேன் விளம்பரத்தை பார்த்த உடனே சரி சேர்ந்து பார்ப்போம் அப்படின்னு ஒரே ஒரு நாளுக்கு மட்டும் நான் பதிவு பண்ணேன் அந்த ஒரு நாள் கிளாஸ் அட்டன் பண்ணும் பொழுதே மறுநாள்லேருந்து விபாசனா அப்படின்னு மயந்தன் சார் சொல்லவும் எனக்கு விபாசனாங்கிற வார்த்தை மேலே ஒரு ஈடுபாடு உண்டு அது ஒரு தேடல் இருந்து இருந்தது அதனால திரும்பவும் அடுத்த ரெண்டு நாளுக்கு பணம் கட்டி இந்த கிளாஸை நான் அட்டன் பண்ணுவேன் அப்படி அட்டன் பண்ண பிறகு எனக்குள்ளே ஏற்பட்ட மாற்றங்கள் அப்படின்னு பார்த்துக்கோன்னா ஆரம்பத்தில் எனக்கு மைண்டில் எவ்வளவோ விஷயங்கள் ஓடிட்டே இருக்கும் ஏதாவது உன்ன பற்றி திங்க் பண்ணிகிட்டே தான் இருப்பேன் இது என்ன என்ன அதை எடுத்து என்ன அடுத்து என்ன ஒரு நிகழ்ச்சி நடத்துனா அது இப்படி இருக்குமா அப்படி இருக்குமான்னு எண்ணெய் ஓட்டங்கள் ரொம்ப அதிகமாக இருக்கும் எனக்கு அதனால என் வீட்டில் திட்டு வாங்கிட்டே இருப்பேன் ரொம்ப ஓவராக எக்ஸாஜரேட் பண்ணுற நீ அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க ஆனால் அதை என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல அப்போ தான் இருந்தது அந்த அகம அமைதி தியானம் நான் செய்த பிறகு விபாசனாவும் கற்றுக்கிட்ட பிறகு பயிற்சி விடாமல் செய்துட்ருந்தேன் முதல்ல ஒரு மூணு மாதம் வித்தவுட் பிரேக் போச்சு மார்ச்சில் நான் பண்ணேன் மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நான் மெடிடேஷன் பண்ணேன் பண்ண பிறகு மூணு மாதத்துக்கு மேலே வித்தவுட் பிரேக் போச்சு இடையில ஃபாரின் அப்படி இப்படி போனதுனால கொஞ்சம் கட் ஆச்சு இப்போவும் ஆறு மாதமாக அந்த பயிற்சியில் நான் வந்து விட்ட நாட்கள் அப்படின்னு பார்த்தா ஒரு ஏழு நாள் வேணால் நான் விட்டுருப்பேன் ஆறு மாதத்தில் மற்றபடி எனி எனிகவும் நான் அந்த நாளில் அந்த பயிற்சியை முடிக்கிறது நான் ட்ரை பண்ணுவேன் காலையில் எழுந்த உடனேயே உடற்பயிற்சி வசையில் செய்துட்டு தியானம் பண்ணிவிட்டு தான் விளைய ஆரம்பிப்பேன் சப்போஸ் முடியலைன்னா நைட்டில் தூங்க போகிறதுக்கு முன்னாடியாவது விபாசனா பண்ணிட்டு தான் தூங்கணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் எனக்கு இருக்குது இருந்துக்கிட்டு இருக்குது தவிர்க்க முடியாமல் தான் சில நாட்கள் விட்டுக்கிட்டு போகும் ட்ராவல் அதில் இருந்தேனா இப்படி பண்ணிகிட்டு இருக்கிறதுனால எனக்கு என்ன கிடச்சிது அப்படின்னா நான் முதல்ல சொன்னேன் மன அமைதி கிடச்சிது மனம் அப்படியே அமைதி பெற்றுச்சு எந்த எண்ணெய் ஓட்டங்களுமே இல்லை நான் வாட்டுக்கு உட்காந்துருப்பேன் ஆனால் இது தனியாகவே இருந்தால் கூட மனசில் எண்ணம் ஓட்டங்கள் இருந்தது எனக்கு உண்மையிலே ஆச்சரியமாக இருக்குது இப்போ என்னோடய நான் ஏற்கனவே வந்து என்னுடைய லெஷர் டைமை கோலம் போடுறது படம் வரைகிறது எழுதுறது எல்லாம் சிஸ்டத்தில் ஒர்க் பண்ணுறது இல்லை ஏதாவது ஒரு வகையில் தான் யூஸ் பண்ண வேண்டிய இல்லைங்க டிவி பார்க்குறதுல ஸ்பெண்ட் பண்ண மாட்டேன் ஸோ இப்போ அந்த இதுக்கு முன்னாடி இருந்த காலகட்டத்தை விட இப்போ எனக்கு வந்து பெட்ராக இருக்குது என்னோட கான்சன்ட்ரேஷன் பெட்டராக இருக்குது அடுத்து இந்த பயிற்சியில் உட்கார உட்கார எனக்குள்ளே ஏற்பட்ட மாற்றங்கள் அப்படின்னா எனக்குள்ளே நான் ஏதோ உணர்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு இன்னும் முழுமையாக நான் உணரலை கொஞ்சம் கொஞ்சமாக நான் உணர்ந்துகிட்டு இருக்கிறனும் அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்குது இந்த பயிற்சி பண்ணும் பொழுது என் ஏற்படக்கூடிய அந்த மாற்றங்கள் எனக்கு வந்து சுகமாக இருக்குது இனிமையாக இருக்குது நான் கொஞ்சம் நேரமாக பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை எனக்கு கொடுக்குது அதனாலேயே நான் விடாமல் தினசரி யாசனமாக பண்ணிட்டு தான் இருக்கிறேன் இந்த அனுபவங்கள் வந்து எல்லாருக்கும் கிடைக்கும் நினைக்கிறேன் பெண்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா நம்மளுக்கு இருக்கிற வேலைப்பழுவில் தியானத்துக்குன்னு நேரம் ஒதுக்குறது கொஞ்சம் சிரமம்தான் ஆனால் ஒதுக்கி பார்த்தோன்னா இந்த நேரம் வந்து ரொம்ப ஒர்த்து ஒதுக்கணுன்னா நம்மளால் நிறைய வேலைகளை நல்ல விதமாக செய்ய முடியுது அப்படிங்கிறத நான் கொஞ்சம் உணர்ந்திருக்குறேன் உள்ள குள்ளன்னு சொல்ல முடியாது ஸோ பெண்கள் வந்து கண்டிப்பாக அந்த ஆகாமைதி தியானத்தை கற்றுக்கணும்னு நான் ஆசைப்படுறேன் என்னால் முடிஞ்ச அளவு நான் கூட சார் மகேந்திர சார் சொன்னபடி எனக்கு தெரிஞ்சவங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு தான் இருக்கிறேன் ஆனால் யாராலையும் கன்சிஸ்டன்சியாக பண்ண இப்போ சொன்ன உடனே ஒரு நாள் செய்கிறாங்க ரெண்டு நாள் செய்கிறாங்க அவ்வளோதான் அடுத்தவங்களால் பண்ண முடியல இருந்தாலும் நான் என்னுடைய பயிற்சி விடாமல் செய்கிறதுனால இப்போ எனக்கு மன நிம்மதி இருக்குது ஒரு திருப்தி இருக்குது சந்தோஷம் இருக்குது தியானம் பண்ணுறதுக்கு இடையூறு இல்லாமல் ஏன்னா இடையில நான் வந்து இன்னொரு தியானம் பண்ணிகிட்டு இருக்கும்போது மெடிடேஷனில் உட்காந்துன்னு மனசு கொண்டே இருக்கும் எல்லா பயிற்சியும் முடிச்ச பிறகு செவன் மினிட்ஸ் மெடிடேஷனில் உட்காருணும் ஆனால் மனசு நிற்கவே நிற்காது உட்காந்து மூச்சை கவனிக்க ஆரம்பிச்சோம்னா டோட்டலா எல்லா முடிஞ்சு தனால அது வந்து ஆட்டோமேட்டிக்கா மத்தியிலையோ இல்ல உச்சியிலையோ நின்று அது பாட்டுக்கு சந்தோஷத்தை கொடுத்துட்டே இருக்கிறத நான் அனுபவம் இருக்கிறேன் இந்த அனுபவம் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு ஆசைப்படுறேன் எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த மகேந்திர சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி வணக்கம்